நீங்கள் கொடுக்குற திருப்புகழோட அர்த்தமும் முழு அர்த்தமும் பேப்பரில் வந்தாலும் அதை நீங்கள் ஒரு நேர்காணலில் காணொலியாக சொல்கிறப்போ இன்னும் மிக மிகுந்த சந்தோஷத்தை எல்லா மக்களையும் போய் சேரும் அப்படின்னாரு. அதுக்காக தான் இந்த மெயின் காணொலியே. kumudam bakthi வார இதழிலும் kumudam bakthi டிஜிட்டல்லையும் திருப்பம் தரும் திருப்புகழ் வரும் பாருங்கள். அற்புதம் அதிசயம் என்னென்னா, நீங்கள் அந்த திருப்புகழை பாட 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 உங்கள் வாழ்க்கையில் நடக்கிறத உணர்வீங்க. எத்தனையோ சினிமா பாடல்கள் நம்ம மனப்பாடம் பண்ணியிருப்போம் ஸ்கூல் படிக்கும் போதுலேருந்து. எத்தனையோ இப்போ இருக்கிற ஒரு சினிமா பாடல் கூட நம்ம மனப்பாடம் பண்ணி பாடியிருப்போம். ஆனால் இது எல்லாத்தையும் தாண்டி உங்கள் வாழ்க்கையை மாத்திர பாடலை மனப்பாடம் பண்ணி வச்சுக்கிங்க. ரொம்ப கடினமான விஷயம்லாம் கிடையாது. நீங்கள் நினைக்கிற மாதிரி திருப்புகழ்லாம் ஆஹா இது வந்து இந்த வார்த்தை வாயில் வர்றது அந்த வார்த்தை வாயில் அப்படிலாம் கிடையாது. மிக எளிய முறையில் கிருபானந்த வாரியார் சொல்லியிருக்காரு எத்தனையோ தடவை. கிருபானந்த வாரியார் வந்து திருப்புகழுக்காக தன் வாழ்க்கையை அர்ப்பணித்து பல விஷயங்கள் எடுத்து சொன்னார். யாருக்குமே தெரியாத அர்த்தத்தை கூட முருகர் அவர் மூலியமாக வெளியில் காட்டினார். அதற்கு பிறகு திருப்புகழுக்குன்னு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நடக்கிறது இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில், அதுவும் முருகப்பெருமான் உத்தரவு தான்.